Training Academy, Chennai. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பிசியோட ரிசல்ட் வந்துருச்சு. 2023 பிசியோட ஓவரால் ரிசல்ட் வந்திருக்கு. அதோட கட் ஆஃப் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யாருக்கு யாருக்கு வேலை கிடைக்கலையோ அவங்க கவலைப்பட வேணாம். கண்டிப்பாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தொடர்ச்சியாக படிங்க. கடுமையாக நீங்கள் படிச்சீங்கன்னா பாஸ் ஆகலாம். நம்ம இந்த பிசிலையுமே வந்து பார்த்திங்கன்னா நிறையா போன முறை ஃபெயில் ஆனவங்க இந்த முறை நல்ல மார்க் எடுத்து ஃபயர்மேன்லாம் கிடச்சிருக்கு. அதனால் தொடர்ச்சியாக படிக்கணும். மாணவர்கள் வந்து ஒரு வாட்டி எக்ஸாம் எழுதிட்டு துவண்டு போகக்கூடாது. கண்டினியூஸாக படிச்சீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு இருக்குது. நம்ம பாஸ் ஆன எல்லா மாணவர்களுக்கும் வாழ்த்துக்கள். மெடிக்கலுக்கு ரெடி ஆகுங்க. இப்போவே மெடிக்கல் போய் செக் பண்ணிவிடுங்க. முன்னாடியே செக் பண்ணிவிடுங்க. அப்புறம் மெடிக்கல் எதாவது ஆயிடுச்சுன்னு அப்புறம் கஷ்டப்படாதீங்க. இப்போயே செக் பண்ணிக்கங்க, பெட்டர், நல்லது. பாருங்கள், ஃபயர்மேனுக்கு ஜிடி வந்து 89 மார்க்ஸு. அதேமாரி ஃபயர்மேனுக்கு பிசியில் பிசி கேஸ்ட் அவங்களுக்கு வந்து 87. டேட்டா பற்றி பாருங்கள், சைடில் இருக்குது. பிசிஎம்க்கு 80, எம்பிசிக்கு 88, எஸ்சிக்கு 87, எஸ்சிஏக்கு 84, எஸ்டிக்கு 86. அதே வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜிடி வந்து 86, ஃபயர்மேனுக்கு பிசி வந்து 82, பிசிஎம் 60, எம்பிசி வந்து 84, எஸ்சி 83, எஸ்சிஏ 69. சைட்லேயே டேட்டா பற்றி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் வார்டு கோட்டா பாருங்கள், 70 மார்க் தான் வந்திருக்கு ஜிடிக்கு. அதுக்கப்புறம் பாருங்கள், லைனாக போட்டுருங்க பாருங்கள். எம்பிசிக்கு வந்து 62 மார்க்ஸு, எஸ்சிக்கு வந்து 52, எஸ்சிஏக்கு வந்து 53. நிறையா போஸ்ட் வந்து இதில் வந்து மினிஸ்டர் வார்டெலாம் ஃபில்லே ஆகாமல் இருக்குது. TSP தமிழ்நாடு ஸ்பெஷல் போலீஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் கோட்டா ஜிடிக்கு வந்து நம்ம சொன்ன மாதிரோட கட் ஆஃப் வந்து கொஞ்சம் குறைஞ்சி தான் இருக்குது. பிசி வந்து 84 மார்க் தான் வந்திருக்கு. 84 மார்க்குக்குள்ள மேலே இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே வேலை கிடச்சிருக்கு. ஜிடி வந்து பார்த்திங்கன்னா 86.50. நம்ம சொன்ன கட் ஆஃப் அப்படியே இருக்கும். நம்ம already PC overall prediction cut off போட்டிருக்கோம். அந்த கட் ஆஃபும் இதுவும் ஆல்மோஸ்ட் ஓரளவு ஈக்குவலாக இருக்குது. எம்பிசி பாருங்கள் 85, எஸ்சி வந்து 84, SCA 81, ST 83, BCM 75. Sports quota பாருங்கள். ஸ்போர்ட்ஸ் கோட்டா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது மார்க்கு. ஸ்போர்ட்ஸ் கோட்டா கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸ்போர்ட்ஸ் கோட்டா பார்த்திங்கன்னா 78 போயிடுச்சு. பிசி வந்து 78, எஸ்சி வந்து பார்த்திங்கன்னா எஸ்சியுமே 78 போயிடுச்சு. ஸ்போர்ட்ஸ் கோட்டா வந்து அதிகமாக தான் இருக்குது கட் ஆஃபு.
அதே பாருங்கள், வார்டு பாருங்கள். வார்டு வந்து 80, BC 73, BCM 61, MBC 73, SC வந்து 67, SCA 70. Ward ஸ்போர்ட்ஸோட வார்டு கோட்டாக இருக்கவங்களுக்கு ரொம்ப கட் ஆஃப் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. காம்படிஷன் ரொம்ப குறைவு தான். அதேமாதிரி ஜெயில் வார்டன் பாருங்கள். ஜெயில் வார்டனுக்கு வந்து ஜிடி வந்து 87 மேலு, BC 88, BCM 85, MBC இதெல்லாமே கட் ஆஃப். இந்த முறை வந்து கட் ஆஃபே சூப்பராக போட்டிருக்காங்க. அதேமாதிரி ரோஸ்டர் வைஸ் போடாமல் நம்மளுக்கு அவங்களோட ரிஜிஸ்டர் நம்பர் போட்டு நிறைய பேர் வந்து உங்களோட ரிஜிஸ்டர் நம்பர் செக் பண்ணிக்கோங்களா, நம்பர் வச்சு செக் பண்ணிக்கலாம். நம்பர் காணோம் அப்படின்னு சொல்லி பதற வேணாம். பொறுமையாக தேடி பாருங்கள். பொறுமையாக தேடி பார்த்துட்டு அது உங்கள் நம்பரான்னு பார்த்து செக் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து நம்பர் இல்லைன்னு சொல்லி வெக்ஸ் ஆகிடுவீங்க. உங்களோட நம்பரான்னு செக் பண்ணிவிட்டு ஒன்றுத்துக்கு ரெண்டு வாட்டி பொறுமையாக செக் பண்ணிவிட்டு பாருங்கள் ரிசல்ட்டு. அதே மாதிரி பாருங்கள், ஏஆர் உமன்ஸுக்கு பாருங்கள், 75, ஜிடி வந்து 75, BC 70, BCM 51, BCM ரொம்ப கட் ஆஃப் கம்மியாக இருக்குது. MBC 72, SC 70, SCA 65, ST 66. Sports quota வந்து பாருங்கள், 70 மார்க்ஸு, 63, 54, இது மாதிரி ரொம்ப கம்மியாக தான் இருக்குது ஸ்போர்ட்ஸ் கோட்டா உமன்ஸ்க்கு. ரிசல்ட் வந்துருச்சு. ஃபெயில் ஆனவங்க கவலைப்பட வேணாம். பிசி நோட்டிஃபிகேஷன் வந்து கண்டிப்பாக 2000 நெக்ஸ்ட் இயரில் கன்ஃபார்ம் இருக்குது. பட் இந்த வருஷமே உங்களுக்கு அப்டேட் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதால் நீங்கள் இது பண்ண வேணாம், தொடர்ச்சியாக படிங்க, பார்த்துக்கலாம். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தாலும் நான் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அதேமாதிரி நம்ம பிசி கிளாஸ் வந்து அக்டோபர் 2ஆம் தேதி நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். அக்டோபர் 2ஆம் தேதிக்கு அப்புறம் அக்டோபர் மாதத்தில் ஃபஸ்ட் வீக்கில் உங்களுக்கு கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். அதேமாதிரி உங்களுக்கு பிசி வந்து எப்போ நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொல்லிட்டு விரைவில் நான் உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். Thank you friends, thank you.